ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல இட்லி தோசைக்கு போடுற வெள்ளை உளுந்தில் ஒரு சுவையான சத்தான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த லட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, சுவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். இப்போ வந்து இந்த லட்டு செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ஒயிட் கலர் உளுந்து நான் எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை உளுந்து வந்து எல்லார் வீட்லேயுமே நம்ம வச்சுருப்போம். இட்லி தோசைக்கு போடுறது மட்டும் இல்லை, தாளிக்கிறதுக்கெலாம் இதை நம்ம வந்து நிறைய பயன்படுத்துவோம். இந்த உளுந்தில் ஒரு 150 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன்ப்பா. பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கலாம். உளுந்து வந்து தேஞ்சி போகாமல் ஈவனாக வறுத்துக்குங்க. வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொர கொரன்னு இதை வந்து அரைச்சி எடுத்துட்டேன். ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. அடுத்து நம்ம இந்த டேஸ்டான லட்டு செய்கிறதுக்கு 50 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிக்கணும். கொஞ்சம் சிம்மிலே போட்டு ஹீட் பண்ணிக்கங்க. பொடிச்சு வச்சுருக்க வறுத்த உளுந்து அதில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு மிதமான ஹீட் வச்சு கொஞ்சம் கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்தீங்கன்னா அதில் பாதி கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்றது போல் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரம் நீங்கள் கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா அழகாக ட்ரை ஆகி லட்டு பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து நல்ல வாசனையாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் நான் சேர்க்குறேன். முந்திரி பருப்பு கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டேன். உங்களுக்கு இதில் தேவைன்னா திராட்சை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்ப்பா, நம்ம விருப்பம்தான். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அந்த சூடு வந்து கைக்கு வந்து பொறுக்கிற அளவுக்கு, அதாவது ரொம்ப ஹீட்டாக வந்து கையில் நம்ம வந்து பிடிக்க முடியாதுல்ல, கொஞ்சம் தொட்டு பார்த்துக்குங்க. கொஞ்சம் ஹீட் வந்து கரெக்டாக இருந்ததுன்னா நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் பிடிச்சிங்கன்னா இந்த லட்டு வந்து ரொம்ப சூப்பராக வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த லட்டு வந்து கொஞ்சம் வந்து ஆறிடுச்சு, அப்போ உதிரியாக வருதுன்னா கொஞ்சம் ஆயில் வந்து, அதாவது எண்ணெய் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கிட்டு பிடிக்கலாம். ரொம்ப ஈஸி தான்ப்பா. சர்க்கரை பாகு எடுத்து செய்கிற லட்டை விட இந்த லட்டில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. இடுப்பு வலி, கை கால் குடைச்சல் இதெல்லாம் இருந்ததுன்னா சத்து குறைபாடால் நமக்கு வரும்ல. இந்த லட்டை வந்து தொடர்ந்து இந்த உளுத்தம்பருப்பை வறுத்து இது போல் செய்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு வாங்க, நிச்சயமாக வந்து குணமாயிடும். சின்ன சின்ன குழந்தைங்க இருந்ததுன்னா இதை அடிக்கடி செய்து கொடுங்க. அந்த காலத்துலலாம் உளுந்து கஞ்சி, உளுத்தங்களி இதெல்லாம் அடிக்கடி செய்து தருவாங்க. இப்போல்லாம் இதெல்லாம் நம்ம மறந்தே போயிட்டோம். இது போல் உணவுகளெல்லாம் ரொம்ப சிம்பிளாக செய்கிறதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு டைம் கிடைக்கும்போது செய்து கொடுங்க. செய்து கொடுக்கறது மட்டும் இல்லை, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த சுவையான லட்டை செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வர ஒவ்வொரு நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்தடுத்த அப்டேட்டு உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.